மாறன் சீரியலில் இப்போ ராத்திரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் நல்லபடியாக வந்து பிருந்தாவை கார்த்தி பக்கத்தில் வந்து உட்கார வச்சிடுறாங்க. விஜயால் எதையுமே வந்து பண்ண முடியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருப்பினும் நம்ம ராமச்சந்திரன் கிட்ட கேட்டு ஏதாவது ஒரு சதி திட்டம் பண்ணலான்னு விஜய் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன மாமா இப்படியெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறப்ப வள்ளி வந்து கேட்குறாங்க, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க? இதுக்கெல்லாம் ஆரம்பத்தில் சம்மதம் தானே சொன்ன, யாராவது ஒருத்தர் தான் கார்த்தி பக்கத்தில் உட்கார முடியும்னு எல்லாரும் தானே சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போதைக்கு என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நல்லபடியாக ஃபங்க்ஷனை வந்து முடிச்சிடுறாங்க. இந்த விஷயத்த விஜயால் ஏற்றுக்கவே முடியல. அவங்க செமையாக வந்து கோவப்படுறாங்க. என்ன பண்ணணும்னு சுத்தமாக தெரியல. அவங்க அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அம்மா நீ சொன்னது எல்லாம் உண்மைதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னடி நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. உடனே இந்த பரிகாரம் பண்ண விஷயம், அது மட்டும் இல்லாமல் கார்த்தி இத்தனை நாளாக வந்து என்னை ஏமாத்திட்டு இருக்காரு, எனக்கு புரிஞ்சிருச்சுமா. ஏன்னா பிருந்தா பக்கத்தில் தாலி கட்டும் போது எவ்வளோ ஆனந்தமாக சந்தோஷமாக இருந்தாங்க. நான் தான் சொன்னேன்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை ஏமாற்ற தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப விஜி, ஓ நீ சொன்னதெல்லாம் உண்மைதான், கார்த்தி மச்சான் என்னை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சிச்சு. விஜி யாருன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் தெரிய வைக்கிறேன். என்னடி பண்ண போகிற அப்படின்னு சொன்னோன்னே, அவளுக்கு இப்போ செயின் வந்து கிடச்சிருக்குல, கார்த்தி வந்து மாட்டி விட்டுருக்காப்புல, அந்த செயினை வந்து எடுக்க போகிறோமா, அதுதான் அதுக்கான தீர்வு. என்னை ஏமாற்றிருக்காங்க Veera, Maaran, பிருந்தா, கார்த்திலேருந்து எல்லாரும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் நான் இந்த விஷயத்தை வந்து அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன். அப்படியெல்லாம் செஞ்சுட்டேன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் உன்னை அந்த வீட்லேயே வந்து சேர்த்துக்க மாட்டாங்க, பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க விஜியோட அம்மா. நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னடா அது ஃபோனை வச்சுட்டா நம்ம பொண்ணு என்ன செஞ்சு மாட்டிக்க போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி அவங்க அம்மா பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாறன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன விஜி ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்க போல இருக்கே. ஆமாம் ஆமாம், நீ சந்தோஷமாக தானே இருக்க. வீட்டிலேருந்து கிளம்புறப்ப ஜம்முன்னு புது புடவையெல்லாம் கட்டிட்டு போனேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இப்படி ஆகிப்போச்சே விஜய். என்ன பண்ணுறது, எல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக நடந்துருமா என்ன? எல்லாம் உன்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது தான். வீட்டை விட்டு வெளியே போயிட்டா எங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சியாம்மா, என்னம்மா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. நம்ம மாறன் சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்ட உடனே இன்னமும் கடுப்பாக வராங்க. அம்மா சொன்னது கேட்டு அமைதியாக இருக்கலான்னு பார்த்தா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டி நான் ஏமாற்றிட்டேன், கனவுல கூட நான் உன்னை மனைவியெல்லாம் ஏற்றுக்க கூட மாட்டேன்னு கார்த்தியும் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாம் எங்களோட நாடகம்னு அந்த இடத்துல அம்பலப்படுத்துகிற மாதிரி சூப்பராக வந்து மாறணும் வந்துலேருந்து கார்த்தியோட நடவடிக்கையை பார்த்து நல்லாவே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு அந்த இடத்துல.
சரின்னு சொல்லி யோசிக்கும்போது பிருந்தா தன்னந்தனியாக வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்பாடா என் கழுத்தில் தாலி ஏறிடுச்சு, இனிமேட்டு எனக்கு எல்லாமே சந்தோஷம்தான் அப்படின்னு எனக்கான அங்கீகாரம் கிடச்சிருச்சுன்னு பிருந்தா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாமா இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சொல்லி மாறனுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. இது என்னோட கடமை, நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் யோசிக்கிற, நான் எப்போதும் உனக்காக ஆதரவாக நிற்பேங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரனும் நம்ம வள்ளியும் பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு வள்ளி வந்து அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கை நிறைய அச்சதையை எடுத்து நம்ம வள்ளி வந்து அள்ளி கொடுக்குறாங்க. இதையும் வந்து பார்க்குறாங்க விஜய். அப்போனா என்னை எல்லாரையும் தன்னந்தனியாக வந்து விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன நினச்சாங்க ஏது நினச்சாங்கன்னு தெரில. அப்படியே ஆசீர்வாதம் வாங்கி முடித்த கையோட வேக வேகமாக வராங்க. மாமா நீங்கள் பண்ணதெல்லாம் ரொம்பவே தப்பு தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா தப்புங்கிற, இவளை நீங்கள் மருமகளாக வந்து ஏற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், ஓரமாக போய் நில்லுன்னு அந்த இடத்துல விஜயை ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க நம்ம வீராவோட குடும்பம் எல்லாரும் சேர்ந்து ஓரமாக போகணும்னு சத்தம் போட்டதுனால விஜய் மாட்டுக்கு தள்ளி நிற்கிறாங்க. சரியான சந்தர்ப்பம் எனக்கு என்ன வராமையாக போயிட போகுது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து விஜயை வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமாயிட்டீங்க. அப்போ நான் இத்தனை நாளாக நான் பர்ஃபார்ம் பண்ணது நாடகம் பண்ணது எல்லாம் உங்களுக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீங்கள்லாம் சந்தோஷப்படுற அளவுக்கு நான் இந்த ஃபங்க்ஷனை வந்து தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பேனா, பிரச்சனை பண்ணுறேன், இந்த விஜயினாலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. ரெண்டு பேரும் கோயிலை சுற்றிட்டு வாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து ரெண்டு பேரும் எப்போதும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். ஏ எல்லாரும் ஒன்றும் மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க, அதுக்கான அங்கீகாரமும் கிடச்சிருச்சு, ஹாப்பியாக போங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கோயிலை சுற்றி வரலான் இருக்கிறப்ப சரியான நேரத்தில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நேரம் வர வரைக்கும் காத்துட்ருக்காங்க விஜி. ஒரு பக்கம் அவங்க ரெண்டு பேரும் கை கோத்துட்டு சிரிச்ச முகமாக வந்து போயிட்டே இருக்காங்க. கார்த்திக் அப்பன்னு பார்த்து ஃபோன் வந்துடுது. ஃபோன் பேசலான்னு சொல்லிட்டு, என்னம்மா எனக்கு சரியாக கேட்கல, என் ஃப்ரெண்டு தான் பேசுகிறான், அவனால் கல்யாணத்துக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு அவன் இது மாதிரி பேசுகிறான், நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தள்ளி நின்று பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கடவுளே நீங்கள் தான் வந்து என் வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருக்கீங்க. இதே கோயிலில் தான் கார்த்தி எனக்கு தாலி கட்டினாங்க, இதே கோயிலில் எனக்கு ஒரு அங்கீகாரமும் கிடச்சிருச்சுன்னு ஹாப்பியாக இருக்கிறப்ப அவங்க முன்னாடி விஜய் வந்து நிற்கிறாங்க. என்ன பிருந்தா சந்தோஷமாக இருக்கியா? சந்தோஷமாக இருக்க விட்டுருவேனா? எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்துனீங்களா? இவ்வளோ நாளாக நீயும் கார்த்தியும் சண்டை போடுற மாதிரி நடிச்சிருக்கீங்க, என்ன முட்டாளாக்கியிருக்கீங்க. இப்போ நீங்கள் எல்லாம் ஹாப்பியாக ஒரே குடும்பமாக இருப்பீங்க, நான் மட்டும் தள்ளி நிற்கணுமா? நீ தான் ஓவராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற, நான் எதுவுமே செய்யாமையே நீ ஏதாவது பிரச்சனை பண்ணி பழி போடலான்னு பார்த்த, அதான் அந்த கடவுள் என் பக்கம் நின்றுருக்காரு, உனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. என்னமோ சொல்லுவியே, தாலி முதல்ல என் கழுத்தில் தான் கட்டினாருன்னு, அந்த பஞ்சாயத்தெல்லாம் இங்கேருந்து கிடையாது, கார்த்தி பக்கத்தில் நான் உன்னை பார்த்தேன், இனிமேட்டு அவ்வளோதான் சொல்லி பிருந்தா வந்து மாஸ் பண்ணுறாங்க.
எதனால உனக்கு அங்கீகாரம் கிடச்சிருக்குன்னு பேசுகிற? அதான் எல்லாரும் முன்னாடியும் தாலி பிரித்து கோத்தாச்சே, இதை வச்சு தான் சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படியா, இதெல்லாம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன விலகி போயிடுவேனா, இல்லை எனக்கும் கார்த்திகை மச்சானுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு தள்ளி போயிடுவேனா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நான் இப்போ களத்தில் இறங்கிட்டேன். இந்த செயின் இருக்கிறதுனால தானே இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, மரியாதையாக நீ ஏன் அந்த செயினை கழட்டி என் கையில் கொடுத்துரு, இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏய் என்னடி ஓவரா பண்ணிகிட்டு இருக்க, ராமச்சந்திரனுக்கும் வள்ளிக்கு இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? இப்போ சுற்றி இங்கே யாருமே இல்லை, நான் நியாயம் கேட்காம விட மாட்டேன். எனக்கு சுத்தமாக பிடிக்கல பிருந்தா, நான் உன்னை அடிக்கிறதுக்குள்ளே நீயா கழட்டி கொடுத்துட்டேன்னா நல்லாயிருக்கும். கார்த்தி கட்டினதை யாருக்காகவும் நான் கழட்டி கொடுக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வீராலேருந்து எல்லாரும் எங்கட போனால் ரொம்ப நேரம் ஆச்சே, பொண்ணு மாப்பிளையும் போய் பக்கத்தில் விஜய் வேற காணும்னு சொல்லி யோசிக்கும் போது வள்ளியும் வந்து கேட்குறாங்க. ரெண்டு பேரும் போயிருக்காங்க, விஜய் வேற காணும், ஆல்ரெடி அவள் அவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா, இங்கே இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னா சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி அப்படியே வந்துகிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து யதார்த்தமாக இருக்காப்புல, டேய் எங்கடா பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவள் அங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கா, டேய் தனியாக விட்டுட்டு வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வந்து போகிறாங்க. போய் பார்த்தா பிருந்தா கிட்டேருந்து வாங்கணும்னு ஒரு முடிவில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க. உடனே வள்ளிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். அப்பன்னு பார்த்து கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. யாரை கேட்டு நீ இப்படியெல்லாம் முடிவெடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லும்போது உடனே ஏதோ ஒரு பின்னாடி சண்டை நடக்குதுங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராமச்சந்திரனோட என்டிஆர் ஃபேமிலியும் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. பிருந்தா ஓடி போய் அப்படியே கார்த்தியை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஏங்க என்னென்னலாம் ஆச்சுன்னு தெரியுமாங்க அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா ஆச்சுன்னு ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒன்றும் புரியாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அண்ணன் இவ யார் எப்பேற்பட்டவன் நல்லாவே தெரிஞ்சிச்சு. உடனே அந்த இடத்துல நாடகம் ஆரம்பிக்கிறாங்க. விஜய் சம்மந்தமே இல்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் மாட்டுக்கு வந்து சாமி கிட்ட வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கேன், அது தப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயங்கிற மாதிரி கேட்குறப்ப, ஓ அதுக்காக தான் நான் இப்போ உன்னை அடித்தேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ ஏன் என்ன பண்ணேன்னு சொல்லு, இல்லாட்டி அவ்வளோதான் சொன்னோன்னே வள்ளி என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்டோன்னே, பிருந்தா நீ ஏன் வாயால் சொல்லுமா, உனக்கான அங்கீகாரம் உனக்கு கிடச்சிருச்சு, நீ தான் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கணும், எப்போதுமே எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.